ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 810வது நாமாவளி பாஶஹஸ்தா.
பாஶஹஸ்தா பாஶஹந்த்ரீ.
ராகஸ்வரூப பாஷாட்யான்னு ஏற்கனவே நாமாவளி இருக்கு. சொன்னதை lalitha sahasranamam எந்த காலத்துலேயும் திரும்பி சொல்லாது. இந்த பாஶஹஸ்தா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனி வழிபாட்டு முறை, ஒரு சமயம், அதில் அந்த அம்பாள் வச்சுருக்கிற ஆயுதம். இப்போ வேல்முருகன் தமிழில் பேர் வச்சுருக்கோம். வேலுங்கிறது ஆயுதம், அதை வச்சுருக்கிறவன் முருகன், வேல்முருகன். அது மாதிரி பாஶஹஸ்தா அப்படிங்கிறது ஒரு சமயத்தினுடைய கடவுள். இது சாக்த சமயங்களில் ஒரு சமயம். பல சமயங்கள் இப்பொழுது மாறி திரிந்து விட்டது. இந்த பாசங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக பாசங்கிறத டிக்ஷனரிலாம் எடுத்து பார்த்தோம்னா கயிறுன்னு இருக்கும். இப்போ இந்த வெறும் கயிறை கையில் வச்சுருக்கிறவ அப்படின்னு சொல்லலாம் பாஶஹஸ்தா அப்படின்னு. அந்த பாசம் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டால், உயிர்கள் ஜட வஸ்து. பாசங்கிறது ஜடம், உயிருங்கிறது சித் அச்சித்து, அம்பாளுங்கிறது ஆனந்த வடிவம். ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவம் வரும். அம்பாள் வந்து ஆனந்த வடிவம். சுபாவத்தில் ஆனந்தம்னு ஆனந்தம் பிரம்மேதி ஜானாதேங்கிறான். ஆனந்தம். இப்போ நம்மளுடைய உடல் இருக்குல்ல, இதை தான் பாசம்னு சொல்கிற வழக்கம். இந்த உடலை தன்மையப்படுத்திய ஆற்றலை கொண்டவள். இந்த உடலை எப்படி வேணாலும் அவ பயன்படுத்தி வெவ்வேறு உடலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மாவுக்கு எந்த உடலை வேணாலும் அம்பாள் கொடுக்க முடியும். அதனால தான் நவராத்திரியில் 7 படியோ 9 படியோ வைக்கிறா. அதில் வந்து ஒவ்வொரு அது கோயில்களில் நிலையாக காமிக்கிறா. மதுரை மீனாட்சி கோயில் 9 நிலைன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு அறிவு அதில் வளர்ந்துட்டே போகும். ஒவ்வொரு அறிவுக்கும் அதுக்கு தகுந்த யாக்கையை கொடுப்பா.
இப்போ மரம்லாம் ஒரு அறிவு, நத்தையெல்லாம் 2 அறிவு, பாம்பு 3 அறிவு, பறவை 4 அறிவு, விலங்கு 5 அறிவு, மனிதன் 6 அறிவு. அதுக்கு மேலேயும் அறிவு இருக்குது. அந்த அறிவை பெற்றுக்கொள்வதற்காகவே ஆன்மாக்கள் உடலை எடுக்கிறது. அந்த உடலுக்கு பாசம்னு பேர். சிற்பசாஸ்திரம் மேலும் சில பாசங்களை சொல்லுகிறது. நாகபாசம் அப்படின்னு சொல்கிறோம். நாகபாசம்னா தட்சிணாமூர்த்தி வச்சுட்டு போவார் கையில் நாகத்தை, பைரவர் வச்சுட்டு நாகபாசம். ராகபாசம்ங்கிறது லலிதா பரமேஸ்வரி கையில் இருக்கிறது. ஏன்னா அது அதுவே சொல்லியிருக்கா. ராகம்னா ஆசை, ஒட்டுதல், ராகபாசம்ங்கிறது. காலபாசம் யமன் கையில் வச்சுட்டு இருப்பான், தூக்கு கயிறு, அப்படி கழுத்தில் மாட்டி இழுத்தா உயிர் போயிடும், அது காலபாசம். அது மாதிரி பந்த பாசம்னு இருக்கு. பந்த பாசம்னா சாதாரண கயிறு, பந்தம்னா கட்டுவது, பந்த பாசம். பந்த பாசம் வேற, ராகபாசம் வேற, நாகபாசம் வேற, காலபாசம் வேற. இதெல்லாம் வெவ்வேறு பயன். இந்த எல்லா பாசத்தோடும் தொடர்புடையவளாக தான் அம்பாள் சொல்கிறா பாசஹஸ்தம்னு. மாணிக்க வாசகர் பாசத்தை பார்த்து அழகாக ரொம்ப சொல்ல, அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி. இந்த ஆன்மாவை நடுப்புற வச்சிருக்கா. அதில் அறம் பாவம், அந்த ரெண்டு விதமான பிரின்னு சொல்லுவாள். கயத்தை பிரித்து பார்த்தா 2 பிரி 3 பிரியாக இருக்கும். அதில் அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால், அரும் கயிற்றால்னு சொல்லுவார். அருள் அதுவும் ஒரு பிரி, முப்பிரியா போட்டு அதை போடணும்னு சொல்லுவார். சிற்பசாஸ்திரம் அம்பாள் கையில் இருக்கக்கூடிய பாசம் இருக்கோ இல்லையோ, காமாட்சி கையில் இருக்கிற பாசம், அந்த பாசத்தை முப்பிரியா போடணும்னு சொல்லியிருக்கா. ரொம்ப தெளிவாக இருக்கும் அதை நம்ம பார்த்தோம்னா. அந்த பாசம் என்னென்ன, அறம் பாவம் அருள். அருள்ங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம். அது இருந்தால் இந்த துக்க நிவர்த்தியாகும், சுகப்பிராப்தி எல்லாத்துக்கும் காரணமானது அது. அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி, இந்த உடம்ப கட்டியிருக்கா. இந்த பாசம் கட்டி இருக்கிற வரைக்கும் தான் அந்த உடம்பு. அந்த கட்டு தளர்ந்து போயிடுத்துன்னா முதுமை, அந்த கட்டு தொந்தரவு கொடுத்ததுன்னா வியாதி, அந்த கட்டை அவுத்துன்னு போயிட்டா மோட்சம். அந்த கட்டு இருக்கும்போதே மாட்டின்னு மூச்சு திணறி உள்ளேயே இருந்தால் மரணம். பாசகஸ்தானா எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. அதில் இந்த பாசம் அவ கையில் இருக்குது. இந்த ஆன்மாவை கட்டுகிற பாசம் இந்த உடல். இந்த ஆன்மா வந்து இந்த உடம்புக்கு தான் கட்டுப்படும். இது உள்ளுக்குள்ளே வந்துருத்துனா உடம்பை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னா வேறு வேற்று உலகங்களுக்கு போகணும்னா அதுக்கு யாதனா சரீரம்னு ஒரு சரீரம் இருக்கு. அந்த சரீரத்தை கொடுக்கணும். இது ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை விளக்குகிற நாமாவளி. இதை 8 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் சொல்லியெல்லாம் முடிக்க முடியாது. பாசகஸ்தம்னா ஏதோ கையில் கயிறு வச்சுருக்கான்னு தான் சொல்ல முடியும், அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதோடு அந்த நாமாவளியுடைய விஷயம் நின்றுத்து அப்படின்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். இப்போ இந்த பாசங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உடம்பை வந்து ஆன்மாவோட சேர்க்கறதுனால என்ன பிரயோஜனம்னா, ஆன்மாவுக்கு அறிவு வளரும். அந்த அறிவுங்கிறது இறைவனை காட்டும். இறைவனை காட்டினால் இறைவன் ஆனந்த வடிவம், அம்பாள் ஆனந்த வடிவம். அந்த ஆனந்தத்தை எல்லோரும் பெறலாம். எல்லோரையும் ஆனந்தமயமாக ஆக்குவதுதான் அம்பாளுடைய நோக்கம். ஆசை கடலுள் அகப்பட்டு, ஆசை கடலுள் அகப்பட்டு, அது மாதிரி இந்த சரீரம் மாட்டிக்கும் உள்ள அகப்பு கடலுக்குள்ளே போய் விழுந்துரும்னு வச்சுங்களேன். நீங்கள் நீச்சலே தெரிஞ்சாலும் என்ன, எத்தனை நாள் நீந்துவேன்? நீந்தவே முடியாது. அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில், அந்த பாசம், பாசத்தில் கயிறு ரெண்டு விதமான கயிறு இருக்குது. கட்டுற கயிறு இருக்குது, அவுக்கிற கயிறு இருக்குது. அந்தகன் கை பாசம் அருள் அற்ற, அவன் இறக்கப்பட மாட்டான். பணக்காரனாலும் விட மாட்டான், ஏழைனாலும் விட மாட்டான், சின்ன குழந்தைனாலும் விட மாட்டான், ஞானினாலும் விட மாட்டான். எப்படியா இருந்தாலும் ஏமனை ஏமாற்ற முடியாது. அவனுக்கு உள்ள ஆயுதம் அது. அம்பாள் ஒட்டி தான் வரணும். அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே, நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து. அம்பாள் ஒவ்வொருத்தரையும் வலிய ஞானத்தை புகட்டுகிறாள், வலிய வந்து அருள்கிறாள். சாதாரணமாக இல்லை. அது அபிராமி பட்டர் நேரடியாக பார்த்துட்டு சொல்றார், எனக்கு அனுகிரகம் பண்ணலையே, எனக்கு அனுகிரகம் பண்ணலையேன்னு ஒரு காலத்தில் அவர் கெஞ்சிகிட்டே இருந்தார். அந்த உரிமையில ஏறி நின்று பிரத்யட்சமாக அம்பாள் முன்னாடி நிற்கும்போது பக்கத்தில் சரஸ்வதி வாக்கை எடுத்து கொடுக்கும்போது தான் புரியுறது அம்பாள் வலியை வந்து எத்தனை தடவை நம்ம முன்னாடி வந்திருக்கா, இந்த யாக்கையை மிக அழகாக செய்து அளித்திருக்கிறாள். அதெல்லாம் நம்ம அவள்கிட்ட கேட்கவே இல்லை. நமக்கு தன்னுணர்வு பெற்று இந்த உடல் உணர்வு நீங்கி அதுக்கப்புறம் உயிர் உணர்வு வந்து அதுக்கப்புறம் அம்பாளை உணர்ந்து அருளது சக்தி. சத்னிபாதம் இல்லைன்னா ஞானம் வராதுன்னு சைவ சித்தாந்தம் சொல்லும். சக்தியினுடைய அருள் வீழ்ச்சி இருக்கணும், அம்பாளுடைய கருணை இருந்தால் தான் எல்லாருக்கும் ஞானம். அப்போ இந்த பாசகஸ்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பாசங்கிறது பக்குவப்படுத்துவதற்காக கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுப்பட்டு இருக்கிறது, இந்த உடம்புக்குள்ளே கட்டுப்பட்டு இருக்கிறது ஆத்மாவுக்கு அறிவை வளர்க்கும். அந்த பிரயோஜனத்தை நாம் தெரிஞ்சுட்டு ஆத்ம லாபத்தை அடையணும். அதுதான் இந்த பிறவியினுடைய நோக்கமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இந்த உடலால் நமக்கு பிரயோஜனம் உண்டு.
அப்போ இந்த பாஶஹஸ்தா அப்படிங்கிற தேவதையை நாம் இந்த உடலை எனக்கு கொடுத்தவ, இந்த உடலை என்னை அடக்கி ஆள்றவ, இந்த உடலை நாம் சௌக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழிங்கிறதும் அவளுக்கு தான் தெரியும். யார் கட்டு போட்டிருக்காளோ அவள் தான் வந்து அதுக்கு முடிச்சா ஆப்போசிட்டாக அவுக்கணும். எந்த பக்கமாக கட்டுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக அவுக்கணும். அவுக்க தெரிஞ்சோ அவ ஒண்டி தான். அதனால தான் தமிழில் முடிச்சு அவிக்கின்னு பேர். அது இப்போ இழிவு சொல்லாக இருக்குது. காலம் மாறி மாறி அது இழிவு சொல்லாயிடுது. இந்த முடிச்சு, இது பாசம் முடிச்சு, கிரந்தி, கிரந்தினா முடிச்சு, அது அப்படியே சிக்கி ஒவ்வொரு முடிச்சா இருக்குது. ஆன்மா அதுக்குள்ளே சிக்கின்னு மாட்டிருந்து அதை அவிழ்க்கக்கூடிய அம்பாள் ஒண்டி தான் அனுகிரகத்தினால பாஶஹஸ்தா. அவ எப்படி அவுக்குறான்னா, அவள் இன்னும் இறுக்கி கட்டி இந்த முடிச்ச தளர வச்சு அதை அவுத்துருவாள். இந்த சாதாரணம் அந்த சமித்தெல்லாம் இருக்கும் இல்லையோ, அதை அவுக்கிறதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் முறுக்க போட்டு இறுக்கினா அது அப்படி தளரும், அப்புறம் அந்த முடிச்சை அவுக்கலாம். அந்த மாதிரி பாஶஹஸ்தா அப்படின்னா பாசங்கள் முடிச்சு நிமிர்ந்த பாசம். இந்த ரெண்டுத்தை பற்றியும் lalitha sahasranamam தெளிவாக சொல்கிறது. இந்த பாசங்கிறது இந்த உடலை குறிக்கும். இப்போ இந்த நாமாவளியை பாஶஹஸ்தான்னு சொல்கிறதுனால என்ன நமக்கு பிரயோஜனம்? ஏன்னா இது ஒரு சமயமாகவே இருக்குது. இந்த பாஶஹஸ்தா அந்த அம்பாள் கையில் பாசம் இருக்கும் எப்போதும். வெறும் வெறும் பாசம். அந்த அம்பாளுக்கு வெறும் பாசம் ஒண்டி தான் இருக்கும் கையில். ரெண்டு கை தான் இருக்கும். அதில் ஒன்று அபயத்தை இருக்கும், ஒன்று பாசம் பிடிச்சிட்டு இருக்கும். அது மாதிரி அம்பாள் அதை கும்பிட்டுருக்கா. அப்படி கும்பிடுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா வசியம். வசியம்னா அனைவரும் நமக்கு வயப்படுவார்கள். எப்போ பார்த்தாலுமே சண்டை போட்டுட்டே இருப்பா சில பேர். எப்போ பார்த்தாலும் சல்லு சல்லுன்னு விழுவா. எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டா என்ன பண்ண முடியும்? எதுக்கு எடுத்தாலும் சல்லு சல்லுன்னு சல்லுனவே அழகாக சொல்கிறார். சிவபோக சாரத்தில் சொல்லியிருப்பார். ரொம்ப படித்து என்ன பிரயோஜனம்? அப்படியே உழுந்து அப்படியே கொதறினா. அது மாதிரிலாம் வசிய பிரயோகம் வந்து பாசகஸ்தாங்கிறது இந்த நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தால் எல்லோரும் நமக்கு வசப்படுவார்கள். அவர்கள் நம் இருப்பை நல்ல வழியாக உணர்வார்கள். எப்படிப்பட்ட முரண்பாடான கருத்து இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவாளுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மை பற்றிய முரண்பாட்டான கருத்தை நீக்கி அவர்களுக்குள் நம்மை பற்றிய நன்மையை விளைக்கிற மனநிலையை தோற்றுவிக்கும் இந்த நாமாவளி. அதனால் எல்லோரும் பரஸ்பரம் அன்பாக இருக்க குடும்ப ஒற்றுமையை தரவல்லது, அனைவரையும் வசப்படுத்த வல்லதாக இந்த நாமாவளியை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.